நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசிரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களை, வாழ்க்கையில நம்மளோடு தாயாக அல்லது தாரமாக அல்லது தங்கையாக அல்லது தோழியாக அல்லது நம்மளுடைய மகளாக, இப்படி ஏதேனும் ஒரு உறவாக பெண்கள் நம்மளோடு சேர்ந்துதான் இருக்கிறாங்க. நீங்க விருச்சிக ராசியில பிறந்த ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, இந்த ராசியில் பிறந்த பெண்கள் உங்களுடைய வீட்டில் இந்த ஏதேனும் ஒரு உறவா அமைஞ்சா நிச்சயம் பணப்பிரச்சனை இருக்காது. அந்த பெண்களால் அதிர்ஷ்டமும் கைராசி உங்களுக்கு கிடைக்க போவது உறுதி. உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்திற்கு உறுதியான முக்கியமான காரணமாக இந்த பெண்கள் இருப்பார்கள். சோ அப்படி எந்த ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் உங்க வீட்டுல இருந்தா என்ன yogam கிடைக்கும் அப்படின்றதான் இன்றைய பதிவுல பார்க்க போறோம். நீங்க விருச்சிக ராசியில பிறந்திருந்தா தவறாம முழுமையா அந்த பதிவினை பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மேலும் நம்மளுடைய சேனல்ல ஏற்கனவே சனி peyarchi palan, guru peyarchi palan, rahu ketu peyarchi palan பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனல்ல போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர்ற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அவனை தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களே, முதல்ல விருச்சிக ராசியே ஒரு பெண் ராசி தாங்க. காலப்புருஷ தத்துவப்படி மேச ராசியிலிருந்து எண்ணி பார்த்தோம்னா எட்டாம் வீடாக வரும் இந்த Viruchigam. நீங்க விருச்சிக ராசியில பிறந்தா ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, சமூக சேவை, தொண்டு மற்றும் காவல்துறை அல்லது மருத்துவம், மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய பணி, மக்களுடைய ஆயுளை காப்பாற்றக்கூடிய ஒரு பணி அல்லது மக்களுடைய பணத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு நீதித்துறை அல்லது நிதித்துறை, பேங்க் சம்பந்தம், இதுல ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டுவிடும். சரிங்களா? கோயில் ஒரு உளவார பணியாவது ஒரு ஆன்மீக பணியாவது கண்டிப்பா செய்வீங்க. சரிங்களா? ஏன்னா எட்டாம் வீடு அப்படின்றது சமூக சேவை, ஆயுளை அனைத்தும் குறிக்கும். அப்ப விருச்சிக ராசியில பிறந்த ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில இந்த தொடர்பு கண்டிப்பா இருக்கும். சரிங்களா? அப்படி சேவையுடைய தொடர்பு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் yogam இருக்குமா, ஒரு அதிர்ஷ்டம் இருக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இந்த ராசியில் பிறந்த பெண்கள் உங்கள் வீட்டில் இருந்தால் மகாலட்சுமி yogam, கடன் பிரச்சனை இல்லாம பணப்பிரச்சனை இல்லாம இருக்கக்கூடிய ஒரு yogam கண்டிப்பா இருக்குது. சோ அதுல முதல் ராசியா உங்களுக்கு வரக்கூடியது தனுசு ராசி அல்லது தனுசு லக்னத்தில் பிறந்த பெண்கள். ஒண்ணு தனுசு ராசியில பிறந்திருக்கலாம் அல்லது தனுசு லக்னத்துல பிறந்திருக்கலாம். எதுல இருந்தாலும் இந்த பொருந்தும். அந்த ராசியில் பிறந்த பெண்கள் இருந்தால் உங்க வீட்டுல தாயாக, தாரமாக அல்லது தோழியாக எப்படி அமைஞ்சாலும் சரி, கூட பிறந்த சகோதரர்கள் அது உங்களுடைய பிள்ளைகளா கூட அமையலாம். அப்படி எந்த ஒரு உறவா அமைஞ்சாலும் சரி, தனுசு ராசியில பிறந்த பெண்கள் இருந்தா கண்டிப்பா உங்களுடைய குடும்பத்தில் பண சேமிப்பு உயர்ந்து கொண்டே இருக்கும். தங்க வரவுக்குண்டான யோகங்கள் உண்டு, கார் வண்டி வாகனத்திற்குண்டான யோகங்கள் உண்டு.
சரிங்களா? குடும்பத்தில் தன வருவாய், முக்கியமா கவர்மெண்ட் காசு, அரசாங்கத்தினுடைய ஏதேனும் ஒரு பணம் காசு பொருள் உங்களுடைய கைகளுக்கு வந்து. ஸோ சேமிப்பு என்பது இவர்கள் வந்ததுக்கு பின்பாக உங்களுடைய வாழ்க்கையில் உயரும் நிச்சயமான முறையில். உங்களுடைய செலவுகளை சிக்கனமாக இறுக்கி பிடிக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். சரிங்களா? இதற்கு அடுத்த ஒரு ராசின்னு பார்த்தா மகர ராசி அல்லது மகர லக்னத்துல பிறந்தவங்க. உங்களுடைய முன்னேற்றத்திற்கு, உங்களுடைய வெற்றிக்கு, உங்களுடைய பெயர் புகழுக்கு இவர்கள் ஒரு காரணமா இருப்பாங்க. கண்டிப்பா உங்களை தூக்கி விட்டு அழகு பார்க்கக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். நீங்க ஒரு வாழ்க்கையில ஒரு உச்சத்தை தொட்டு விட்டீங்கன்னா அதுக்கு முக்கிய காரணம் அடித்தளம் இவர்களாக இருப்பார்கள். சோ அப்படி மகர ராசியில பிறந்த பெண்கள் மூலமாக வாழ்க்கையில் நினைத்து பார்க்க முடியாத மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் பெறப்போவது உறுதி. சரிங்களா? இதற்கு அடுத்த ஒரு ராசின்னு பார்த்தா Meena rasi அல்லது மீன லக்னத்தில் பிறந்த பெண்கள். சோ உங்க வீட்டுல அப்படிப்பட்டவங்க இருந்தா உங்களுடைய காதலுக்கு, உங்களுடைய கல்யாணத்திற்கு, உங்களுடைய பிள்ளைகள் வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு இவர்கள் சரியான ஒரு தீர்வாக இருப்பார்கள். நீங்க தொடங்கக்கூடிய புதிய ஒரு தொழிலுக்கு, எடுக்கக்கூடிய புதிய முயற்சிக்கு அதிர்ஷ்டமானவர்களாக இவர்கள் இருப்பார்கள். ஸோ Meena ராசியில பிறந்த பெண்கள் உங்க வீட்டுல இருந்தா அதிர்ஷ்டத்திற்கு பெயர் போனவர்கள் என்று சொல்லலாம். உங்களுடைய பெயர் புகழ் ஓங்குவது இவர்கள் மூலமாக, உங் நீங்க பிரபலம் அடைவது இவர்கள் மூலமாக அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய அளவு ஒரு புதிய வாய்ப்பை உங்ககிட்ட எடுத்து வர்றதுல, அந்த வாய்ப்பை வெற்றியா மாற்றுறதுல இவங்களுடைய உதவி கண்டிப்பான முறையில் இருக்கும். ஸோ இவங்க உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும் பொழுது நிச்சயம் உங்களுடைய பெயருக்கும் புகழுக்கும் குறைவு இருக்காது. புதிய முயற்சிக்கு லாபம் என்பது நிச்சயமான முறையில் இவர்கள் மூலமா கிடைக்கும். சரிங்களா? இதற்கு அடுத்த ஒரு ராசின்னு பார்த்தா ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தில் பிறந்த பெண்கள் நல்ல ஒரு தோழனாக இருப்பார்கள். இவங்க உங்க லைஃப் பண்ண அமைஞ்சா ரொம்ப ரொம்ப லக்கு உங்களுக்கு. கண்டிப்பா உங்களுடைய உழைப்பு சரிபாதி இவர்கள் எடுத்துக்கொள்வார்கள்னு சொல்லலாம். உங் நீங்க எப்பெல்லாம் தடுமாறிக்கிட்டு இருக்கீங்களோ அப்பெல்லாம் தோள் கொடுக்கும் தோழனாக இருந்து உங்களை காப்பாற்றுவார்கள். அவர்கள் வழியில ஒரு சொத்து பத்து பணம் ஷேரு பங்கு போன்ற கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வேலையில தொழில் பார்ட்னரா இவர்கள் அமைந்தால், ரிஷபராசியில பிறந்த பெண்கள் அமைந்தால் ரொம்ப ரொம்ப yogam virichika ராசிக்காரங்களுக்கு. உங்களுடைய பாதி பணிச்சுமையை இவர்கள் குறைத்து விடுவார்கள் சொல்லிக்கலாம். அதே போல கார் வண்டி வாகன யோகங்கள் இவர்கள் மூலமாக அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். வீடு கெட்டுவது வாங்குவது போன்ற விஷயத்துல இவங்களுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். இதற்கு அடுத்த ஒரு ராசின்னு பார்த்தா kanni rasi அல்லது கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள். ஸோ இவங்க மூலமா பெருமளவு ஒரு லாபங்கள் கிடைக்கும். தாராளமா இவங்கள ஒர்க்கிங் பார்ட்னரா, business பார்ட்னரா சேர்க்க முடியும். பணம் கொடுக்கல் வாங்கல்ல பெருமளவு இவர்கள் உதவிகள் இருக்கும். நீங்க கேட்காமலே சில பணம் காசு கொடுத்து உதவி செய்வர்களாக இருப்பார்கள், நேரடியாக அல்லது மறைமுகமாகவோ. கன்னி ராசியில பிறந்த பெண்கள் மூலமாக பெரும் ஆதாயம் இந்த விருச்சிக ராசியில பிறந்தவங்க அனுபவிக்க போவது உறுதி. குறிப்பிட்டு படிப்பு விஷயம், சொத்துக்கள் வாங்குற விஷயம், ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்குல நீங்க ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சியில. ஸோ இப்படிப்பட்ட விஷயத்தில் இவருடைய தலையீடு இருக்கும். அவங்க உங்களை சேவ் பண்ணக்கூடியவர்களாக இருப்பார்கள். மேலும் முக்கியமான கணக்கு வழக்கு சம்பந்தமான விஷயம், பண பற்றாக்குறை, கடன் பிரச்சனையிலிருந்து உங்களை காப்பாற்றுவர்களாக இருப்பாங்க. ஸோ இவர்களை நம்பி பணம் காசு கொடுக்கல் விஷயம் வரும்போது அது உங்களுக்கு லாபகரமானதாக கண்டிப்பா முடியும். அதுல இருந்து மாற்று கருத்து. ஸோ கன்னி ராசியில பிறந்த பெண்களா இருந்தாலும் சரி, கன்னி லக்னத்துல பிறந்த பெண்களா இருந்தாலும் சரி, விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் யோகம்தான். அவர்கள் மூலமா பெருமளவு பணம் லாபங்கள், பெரும் பணத்தொகை உங்களுக்கு கிடைக்க போவது உறுதி. சரிங்களா? ஸோ இந்த ஐந்து ராசி, அதாவது தனுசு, மகரம், மீனம், ரிஷபம் மற்றும் கன்னி, இந்த ஐந்து ராசியிலோ அல்லது ஐந்து லக்னத்திலோ பிறந்த பெண்கள் உங்க வீட்டில் இருந்தாலும் சரி, அல்லது உங்களுக்கு ஒரு தோழியாக அமைந்தாலும் சரி, அவர்கள் மூலமாக உங்களுக்கு பெருமளவு பண பிரச்சனை தீரும். ஸோ உங்களுடைய கடன் பிரச்சனை அவர்கள் மூலமாக தீரும். ஸோ எப்படி பார்த்தாலும் அவங்க உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட மகாலட்சுமியாக இருக்க போவது உறுதி. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரி, அப்படி இருக்கும்போது நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அப்படிப்பட்ட ராசியில் பிறந்த பெண்கள் உங்க வீட்டில் இருந்தா அவர்களுடைய மன வருத்தத்திற்கு நீங்க காரணமா இருந்துடக்கூடாது. கருத்து வேறுபாடுகளை குறைச்சிக்கிறது நல்லது. அவங்களோட வாதிடுறதை குறைச்சிக்கிறது நல்லது. சரிங்களா? இது தவறாம நீங்க ஃபாலோ பண்ணீங்க. மேலும் விருச்சிக ராசியில பிறந்த நீங்க ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, பெண்கள் சாபத்தால் ஒரு பிரச்சனை இருக்கு, இல்ல சில பெண்களாலேயே எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குதுங்க, அந்த பெண்களால் எனக்கு ஏற்பட்ட பிரச்சனையிலிருந்து நான் தப்பிக்கணும், பெண்கள் நல்லபடியா என் கூட பழகணும், பெண் உறவுகளால் சில சங்கடங்களை நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன், அதுல இருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு இருக்கீங்கன்னா, அதே போல பெண்களுடைய சாபத்திற்கும் பாவத்திற்கும் ஆளாகி இருந்தா அந்த தோஷத்திலிருந்து விலகுவதற்கு என்ன பண்ணணும்? ஸோ விருச்சிக ராசிக்காரங்களை ஒரு விஷயத்தை நோட் பண்ணி வச்சுங்க, நீங்களும் பெண் ராசி தான். ஏன்னா விருச்சிக ராசின்றதே பெண் ராசி. சரிங்களா? நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணே ஒண்ணு, திருப்பரங்குன்றம் மற்றும் திருச்செந்தூர் அமாவாசை அல்லது வெள்ளிக்கிழமை என்று தவறாமல் சென்று விட்டு வாருங்கள். ஒரு நாள் இரவு கடற்கரையில தங்குறதும் திருப்பரங்குன்றத்தில் தங்குறதும் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. ஸோ திருச்செந்தூர் சென்று தங்கிவிட்டு அடுத்த நாளே திருப்பரங்குன்றம் போறது ரொம்ப ரொம்ப விசேஷம். சூரனை வதம் முடித்த முருகப்பெருமானுக்கு அடுத்த நாளே தெய்வானை மணமுடித்து கொடுத்த இடம்தான் திருப்பரங்குன்றம். ஸோ இந்த ரெண்டு ஸ்தலத்திற்கும் முதல் நாள் அடுத்த நாள் அப்படின்ற ஒரு நாட்களை கனெக்ட் பண்ணி போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. அப்படி செல்கின்ற பொழுது திருச்செந்தூர்லையும் சரி திருப்பரங்குன்றத்திலும் சரி சுமங்கலி பெண்களுக்கு தாலி வாங்கி கொடுங்க, மஞ்சள் குங்குமம் வாங்கி கொடுங்க, அது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே போல் திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய வள்ளி, அதாவது தெய்வ சயன சமேதமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு தெய்வானை அங்க மனம் முடிச்சாரு, அந்த முருகப்பெருமானுக்கு அந்த தெய்வானைக்கு மல்லிகைப்பூ மாலை சாற்றி ரெண்டு பேருக்கு ஜோடி மாலை வாங்கி போட்டு வணங்கிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அந்த மாலையை நீங்க வீட்டுல வாங்கி உங்க வீட்டில் உள்ள குத்து விளக்குல போடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். சரிங்களா? ஸோ உங்களுடைய பாவங்கள், சாபங்கள், பெண்கள் மூலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும், மறையும். ஸோ இந்த மாதிரியான ஒரு வழிபாடை தவறாமல் நீங்க பண்ணிக்கிங்க, உங்களுக்கு நல்லது. ஸோ நல்லது. நாம் இன்றைய விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயன்படுவதற்கு பிடிச்சிருந்த லைக் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஆளுன்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம்.